தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த காலை செபத்திற்கு, நற்கருணை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்கு, ஆராதனைக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இதோ ஆண்டவர் உங்களை முழுமையாய் ஒப்பு கொடுங்க. இதோ வல்லவர், நல்லவர் அப்பா, நன்றி. குறிப்பாய் வியாழக்கிழமை குழந்தை இயேசுவினுடைய இரக்கத்துல குழந்தைகளுக்கான இந்த நாளில, இந்த வியாழக்கிழமையில உங்கள் பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுங்க. உங்கள் பிள்ளைகளோட பெயர்களை எல்லாம் அறிக்கையிடுங்க. குழந்தை பாக்கியத்துக்காய் காத்து கொண்டிருக்கிற தம்பதியர்களை உங்களுக்காக தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே உங்கள் கருத்துக்களை எல்லாம் வைங்க. உங்கள் உடலில் எங்கெல்லாம் பலவீனங்களோ, எங்கெல்லாம் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு தடை இருக்கிறதோ, அங்கெல்லாம் குழந்தை இயேசுவின் இரக்கம் இறங்குவதாக. இயேசு பாலன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நற்கருணை ஆண்டவர் ஆசீர்வாதத்தை எங்கெல்லாம் பலவீனமோ அங்கெல்லாம் ஆண்டவர் பலமாய் வருவாராக. நம்பிக்கையோடு ஜெபிங்க. உங்கள் ஆசீர்வாதம் அண்மையில் உள்ளது. ஆண்டவர் மேல உள்ள நம்பிக்கையில விசுவாசத்தில் சொல்லுகிறேன், உங்கள் ஆசீர்வாதம் மிக மிக அருகாமையில் உள்ளது. முயற்சியுங்கள் பிள்ளைகளை, ஜெபியுங்கள் பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரிலே வாழ்வீர்கள் அன்பர்களே. எனவே இன்றைக்கு அன்பர்களே இறைவார்த்தை தருகிறேன், கேளுங்கள். இன்றைய நாளுக்குரிய இறைவார்த்தை எபேசியர் புத்தகம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தை. அடிமையானாலும் உயர் குடிமகனானாலும் நன்மை செய்யும் ஒவ்வொருவரும் ஆண்டவரிடமிருந்து நன்மையை பெறுவர். அடிமையானாலும் உயர் குடிமகன் ஆனாலும், இந்த வார்த்தை சொல்லப்படுகிற எழுதப்படுகிற காலகட்டமானது எபேசியர் ஆறு எட்டு. கிரேக்க சமூகத்திலே அடிமைகள் அதிகமாய் இருந்தார்கள். அடிமைகளுக்கு உரிமைகள் மறுக்கப்பட்டன. ஆனால் இந்த அடிமைகளில் பெரும்பாலானவர்கள் கிறிஸ்தவத்தில் இணைகிறார்கள், இயேசுவின் போதனையை ஏற்கிறார்கள். பவுலடிகளார் அவர்களை வரவேற்கிறார், திருச்சபை அவர்களை வரவேற்கிறது. ஆனால் இந்த அடிமைகளுக்கு சமூகத்திலே உரிமைகள் இல்லை. ஆனால் கிறிஸ்துவுக்குள் வருகிற பொழுது அவர்கள் உரிமை பெறுவார்கள். அதான் இந்த வார்த்தை, அடிமையானாலும் உயர் குடிமகனானாலும், நீ யாரு வேண்டுமானாலும் இரு, நீ ஆண்டவர் முன்னாடி வருகிற பொழுது சமம். ஆண்டவர் உன்னை சமமாக மதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். உன்னை ஆண்டவர் உயர்த்துகிறேன் என்று சொல்லுகிறார். உன் வாழ்வியல் போராட்டத்திலிருந்து நான் உன்னை விடுவிக்கிறேன் என்று சொல்லுகிறார். எப்பேற்பட்ட சமநிலையில நீ வேண்டும் என்று வாஞ்சையோடு இருந்தாலும் அதை நான் உனக்கு அருளுகிறேன் என்று சொல்லுகிறார். எனவே அன்பர்களே, அங்கு பாகுபாடு நிறைந்த சமூகத்துல மனிதர்கள் அடிமைகளாக கருதப்பட்ட நேரத்துல ஆண்டவர் இந்த வார்த்தையை தருகிறார். பவுலடிகளார் மூலமாய் வருகிற இந்த வார்த்தை, அடிமையானாலும் உரை உயர் குடிமகனானாலும் நீ நன்மையை செய்தால் என்ன நன்மை? ஆண்டவர் தான் நன்மை. ஆண்டவர்கிட்ட வருவது நன்மை. எது நன்மை? பிறருக்கு உதவி செய்வது நன்மை. எது நன்மை? தேவையில் உள்ளவருக்கு நம்மால் இயன்றதை செய்வது நன்மை. அது யாராக இருந்தாலும், நீ எந்த நிலையில் இருந்தாலும் நான் உனக்கு நன்மையை தருவேன். ஏனென்றால் ஏன் ஆண்டவர் நல்லது செய்யும் போது நான் உனக்கு உதவுவேன் என்கிறார் என்றால், சின்னஞ்சிறியவருக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தாய் என்று சொல்லியிருக்கிறார் மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல. எனவே உறவுகளை உறவுகளை ஆண்டவர் உன்னை மதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் ஆண்டவர் நான் என்ன பண்ணணும் ஆண்டவர் என்றால், நீ பிறரை மதி, தீர்ப்பிடாத.
சில பேர் உங்களை கோய கோபப்படுத்துவார்கள், உங்களை காயப்படுத்துவார்கள். அவர்களை தீர்ப்பிடாதீர்கள். ஏதோ அவருக்கு பிரச்சனை, கோபத்துல பேசிவிட்டார்கள் என்று ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு நம்பிக்கையை முன்வைத்து விட்டு உங்கள் வேலையை பாருங்கள் அன்பர்களே. தேவையில் உள்ளவருக்காக நேரத்தை செலவிடுங்க. அதான் நன்மை செய்வது. அவருக்கு உங்க வார்த்தை தேவைப்படலாம், உங்க நட்பு தேவைப்படலாம், உங்களோட நேரம் அவர்களுக்கு தேவைப்படலாம். அவர்களோடு இருந்து அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்று கேளுங்க. இன்றைக்கு மனுஷங்க மத்தியில கேட்கறதுக்கு தான் ஆள் கிடையாது, கவலைகளை கேட்பதற்கு ஆள் கிடையாது. புத்திமதி சொல்ல ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவன் மனசுல என்ன கவலை இருக்கு, அவன் என்ன சொல்ல வருகிறான், அவள் என்ன சொல்ல வருகிறான் என்று கேட்பதற்கு கிடையாது. நீங்க போய் கேளுங்க அன்பர்களே. ஆண்டவருக்காக இதை நன்மை செய்யுங்க. அவர் சொல்றாரு, நீ நன்மை செய்கிற பொழுது என் ஏழைகளுக்கு, என் பிள்ளைகளுக்கு செய்கிற பொழுது நான் உனக்கு செய்வேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நன்றி ஆண்டவரே, இந்த வார்த்தைக்கு நன்றி அப்பா. வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. எனவே அடிமையானாலும் உயர்குடி மகனானாலும் நன்மை செய்யும் பொழுது செய்யும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரிடமிருந்து நன்மை வரும். எனவே அன்பர்களே, கோபப்படாதீர்கள், கோபப்படாதீர்கள். கோபப்படுவதற்கு ஆயிரம் காரணம் இருக்கு. அவர்கள் தப்பா பண்ணிட்டாங்க, சொன்னதை கேட்கல, தவறு செய்து விட்டார்கள், ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. ஆனால் கோபத்தை குறைப்பதற்கு ஒரே காரணம் ஆண்டவர். அவர் என்னை மன்னிக்கிறார், எனவே நான் உங்களை எல்லாம் மன்னிக்கிறேன். அவர் என்னை ஏற்றுக்கொள்கிறார், எனவே நான் எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறேன். இது நம்ம அனைவருக்கும் பொருந்தலாம். அவர் நம்மை மன்னிக்கிறார், அவர் நம்மை ஏற்றுக்கொள்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். பிறகு மன்னிப்பு பெற்ற நான் நான் யார் பிறரை தீர்ப்பிடுவதற்கு? அவர் என் மீது கோபப்படவே இல்லை, அவரை என்னை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்கிறார், அன்பு செய்கிறார். பிறகு நான் யார் பிறர் மேல் கோபப்படுவதற்கு? சிலவற்றை திருத்த வேண்டும், சிலவற்றை கண்டிக்க வேண்டும். ஆனால் எல்லா நிலைகளிலும் சின்ன சின்ன விஷயத்துக்கு குறிப்பாய் கணவன்மார்களே, மனைவிமார்கள் மீது கோபப்படாதீங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மனைவிமார்களே, கணவன்மார்கள் மீது கோபப்படாதீர்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வீட்டில் உள்ள வீட்டை ஆளுகிற பெண்மணிகளை, வீட்டில் உள்ளவர்களை, உறவுகளை சமமாக பாருங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்களே, எல்லோரையும் சமமாய் பாருங்கள். குடும்ப தலைவர்களே, எல்லோரையும் சமமாய் பாருங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். எனவே எபேசியர் புத்தகம் எழுதப்பட்ட காலத்தில் அடிமைகளை சமமாய் பார்த்த கடவுள் இன்றைக்கு இந்த ஆராதனை மூலமாய் நம் அனைவரையும் யாரெல்லாம் நன்மை செய்கிறோமோ, யாரெல்லாம் ஜெபிக்கிறோமோ, நம்மை சமமாக பார்க்கிறேன், நன்மை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். உன் தேவையானதை நான் தருகிறேன் என்று சொல்லுகிறார். நன்றி அப்பா. வியாழக்கிழமை ஆசீர்வாதத்துக்கு நன்றி. வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க. உங்கள் வல்லமையில நாங்கள் வாழும்படியா, உமது அருளால் வாழும்படியா, வல்லமையான இறை கிருபையில நாங்கள் தாங்கப்படும்படியா ஆண்டவர் நம்மை தொடுவார். குறிப்பாய் குழந்தைகள் ஒவ்வொரு ஒப்பு கொடுக்கிறேன். இதோ இந்த காணொலி மூலமாய் யாரெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்கிறார்களோ, குறுஞ்செய்திகளை அனுப்புகிறார்களோ, ஒவ்வொரு ஜெபங்களையும் பாதத்தில் வைக்கிறாப்பா. நீங்க தொடுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. வல்லமையான இறைவன் உங்களை தொடுவார், வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபையிலே பிள்ளை பாக்கியத்துக்காய் காத்திருக்கிற தம்பதியர்களே, ஓ வல்லமையான நற்கருணை ஆண்டவர் கிருபையிலே ஆசீர்வாதம் பெறுவீர்கள். உங்கள் குழந்தைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்துல உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் உங்கள் ஜெப கருத்துக்களை நீங்க மெசேஜ் மூலமா அனுப்புகிற உங்கள் ஜெப கருத்துக்களை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். எனவே உங்கள் ஜெப கருத்துக்களை அனுப்புங்கள். நீங்க அந்த காணொலியிலே அனுப்பலாம் அல்லது வாட்ஸ்அப் எண் தரப்பட்டிருக்கிறது, இந்த வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பலாம். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் இருக்கிறோம் அன்பர்களே. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனையை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஆராதனை யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடும் பகிர்ந்து கொள்ளும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.